Dharma Shasta Swami Ayyappan வரலாறு. அசுரகுலத்தில் பிறந்த மகிஷாசுரன் என்பவன் கடும் தவம் புரிந்து பிரம்மதேவனிடமிருந்து தான் பூமியில் பிறந்த எவராலும் கொல்லப்படக்கூடாது என்னும் வரத்தை பெற்றான். ஓர் அதிமானுஷ்ய சக்தியால் மட்டுமே மகிஷாசுரனை கட்டுப்படுத்த முடியும் என்று கருதிய தேவர்கள் துர்கா தேவியிடம் முறையிட்டனர். அவள் அவனை ஒரு கடும்போரில் கொன்றாள். தன் சகோதரன் மகிஷாசுரனின் மரணத்தில் மிகவும் வருத்தமுற்ற மகிஷி எப்படியும் பழிக்கு பழி வாங்க வேண்டுமென்று திட்டமிட்டாள். அவளும் கடுந்தவம் புரிந்து பிரம்மனிடமிருந்து வரம் பெற்றாள். விஷ்ணுவுக்கும் ஹரி சிவனுக்கும் ஹரன் மகனாகப் பிறந்த ஒரு குழந்தையால் அல்லாது பிறர் எவராலும் தனக்கு மரணம் உண்டாகக்கூடாது என்பதுதான் அந்த வரம். மகிஷி தேவலோகம் சென்று தன் சகோதரனின் மரணத்திற்கு காரணமான தேவர்களை துன்புறுத்தத் தொடங்கினாள். இதனால் அச்சம் கொண்ட தேவர்கள் விஷ்ணு பகவானிடம் சென்று தங்கள் நிலையை எடுத்துக் கூறி மகிஷியின் கொடுமைகளிலிருந்து காப்பாற்ற வேண்டினர். பத்ம புராணம்படி பஸ்மாசுரன் என்னும் அசுரன் பெரும் தவம் செய்து சிவபிரானிடம் தான் யாருடைய தலைமேல் கை வைத்தாலும் அவர்கள் சாம்பலாக வேண்டும் என்னும் வரத்தினை பெற்றான். தான் பெற்ற வரத்தின் வலிமையினால் அகங்காரம் கொண்ட பஸ்மாசுரன் மதி மயங்கி தான் பெற்ற வரத்தினை வரங்கொடுத்த இறைவனிடமே பரீட்சித்து பார்க்கத் துணிந்தான். சிவபிரான் செய்வது அறியாது திகைத்து நின்றபோது மகாவிஷ்ணு மோகினி ரூபமெடுத்து பஸ்மாசுரன் முன் தோன்றி அவனின் எண்ணத்தை திசை திருப்பி அவனுடன் போட்டியாக நடனமாடி தந்திரமாக அவனது கையை அவனாகவே அவனது தலையில் வைக்கச் செய்து சாம்பலாக்கினார். அந்த மோகினி ரூபத்தை பார்த்த பரமேஸ்வரன் விதிவசத்தால் நிகழ இருக்கும் மகிஷி சம்காரத்தை நிகழ்த்ததுவதற்காக நாராயணமூர்த்தியாகிய மோகினி மேல் மோகம் கொள்ள ஹரிஹர சுதன் தர்மசாஸ்தா அவதரித்தார். ஹரிஹர புத்திரரான தர்மசாஸ்தாவை தந்தையாகிய சங்கரனும் தாயாகிய நாராயணமூர்த்தியும் பூலோகத்தை காவல் புரியும் காவல் தெய்வமாக ஐயனாராக ஆசீர்வதித்து பிரம்மாவிடம் ஒப்படைத்தார்கள். குறுகிய காலத்திலேயே சகல சாஸ்திரங்களையும் பிரம்மாவிடம் கற்று மகாசாஸ்திரு என்ற நாமத்தையும் பெற்றார். சத்யபூர்ணர் என்ற ஒரு மகரிஷி இருந்தார். அவருக்கு இரு பெண்கள். இந்த இருவரும் திருமணமாவதற்காகவும் ஹரிஹரனின் புதல்வனை மணக்க வேண்டும் என்பதற்காகவும் விரதம் இருந்தார்கள். இறைவன் அவர்களுக்கு அடுத்த பிறவியில் அவர்களின் ஆவல் பூர்த்தி அடையும் என வரம் அளிக்க ஒருத்தி நேபாள மன்னனின் மகள் ஆன புஷ்கலையாகப் பிறந்து குமரியாக வளர்ந்தாள். மற்றொருத்தியான பூரணையானவள் மலையாளம் பிரதேத்தை அப்பொழுது ஆண்டு வந்த பிஞ்சகன் என்னும் மன்னனுக்கு மகளாய் பிறந்து வளர்ந்து மணப்பருவம் எய்தி இருந்தாள். புண்ணிய பூமியான நேபாள தேசத்தை அப்பொழுது பளிஞன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். பளிஞன் தான் என்றும் சிரஞ்சீவியாக இருக்கும் வரம் பெறுவதற்காக அநேக கன்னி ஸ்திரீகளை காளிக்கு பலியிடலானான். பரமசிவனிடத்தில் பக்தி கொண்ட கன்னிகாவையும் காளிக்கு பலியிட பளிஞன் நிச்சயித்தான். ஈசனின் ஆணைப்படி ஹரிஹர புத்திரன் பளிஞனால் செய்யப்பட்ட பல சூழ்ச்சிகளையும் வென்று கன்னிகாவை காப்பாற்றினார். பளிஞன் மனம் மாறி மன்னிப்பு கேட்டுக் கொண்டதோடு அல்லாமல் தன் மகள் புஷ்கலையை சாஸ்தாவிற்கு திருமணம் செய்து வைக்கிறார்.
மலையாளம் பிரதேத்தை ஆண்டு வந்த பிஞ்சகன் என்னும் மன்னன் தன்னிலை மறந்து நேரம் மறந்து வேட்டையாடுதலில் மெய்மறந்து தன்னுடன் வந்தவர்களை பிரிந்து தனித்து விடப்பட்டார். கதிகலங்கிய மன்னனுக்கு உடனேயே நினைவு வந்தது பூதநாதனாகிய சாஸ்தாதான். பூதநாதனே சரணம், செண்டாயுதத்தை ஏந்தியவனே சரணம், மோகினி மைந்தனே சரணம் என பலவாறு வேண்டித் துதித்தான். ஐயன் அங்கே வந்து பயம் வேண்டாம் என மன்னனுக்கு அபயம் அளித்த சாஸ்தா தன் குதிரையில் அவரை பத்திரமாக ஏற்றி அரண்மனையில் கொண்டு சேர்க்கிறார். மனம் மகிழ்ந்த மன்னன் தன் மகள் பூர்ணையை பூதநாதனுக்கு திருமணம் செய்து வைக்கிறார். பூர்ணையை ஐயன் திருமணம் புரிந்து கொண்டதை அறிந்த புஷ்கலையின் தந்தையாகிய பலிஞன் சாஸ்தாவிடமே சென்று நீதி கேட்கிறார். ஐயனே, என் மகள் இருக்க நீ பூர்ணாவையும் மணந்து அவளுக்கும் வாழ்வளித்தது நியாயமா? நீ பூலோகத்தில் ஜனித்து பிரம்மச்சாரியாயும் யோகியாயும் இருக்கக் கடவாய் என சபித்தான். பலிஞனே, ஏற்கெனவே நான் பூவுலகில் மானிடனாக வாழ வேண்டிய கட்டாயம் ஒன்று உள்ளது. அதற்காக நான் பூவுலகிற்கு செல்ல வேண்டும். அங்கே நான் எடுத்த காரியத்தை முடிக்க பிரம்மசாரியாகவும் இருக்க வேண்டும். இப்போது உன் சாபம் அதை மிக எளிதாக்கிவிட்டது எனக் கூறினார் தர்மசாஸ்தா. கஜாரூடம் மகாதேவம் விசித்திர வசனான்விதம் அன்னதான பிரபும் தேவம் சரணகத வத்சலம். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் like and share to Siva Yazhi at துளிர் அண்டர்ஸ்கோ இசை.